கொடைக்கானலோட பசுமையை மொத்தமாக சீர்குலைக்கும் அளவுக்கு கனரக வாகனங்கள் வந்து அனுமதியற்ற முறையில் வந்து பல இடங்களில், அதுவும் முக்கியமாக கிராம பகுதிகளில் பூம்பாறை, மன்னவனூர், புதுப்புத்தூர் போன்ற கிராம பகுதிகள், அதே மாதிரி நாயுடுபுரத்தில் வந்து ரைஃபிள் ரேஞ்ச் ரோடில் இருக்க அந்த கடைசியில் இருக்கக்கூடிய இடங்கள், இங்கே எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஜேசிபி, ஹிட்டாச்சி போன்ற கனரக வாகனங்கள் வந்து இங்கே செயல்படுத்தப்படுகிறது. இதற்கு பல முறை நம்ம வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து நம்ம மனு கொடுத்தும் இதுவரைக்கும் அதுக்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. ஒருவேளை இதே கனரக வாகனங்கள் வந்து மீண்டும் செயல்பாட்டில் இருக்கிறது, பாறை உடைப்பது, வெடிகுண்டு வைத்து பாறை உடைப்பது போன்ற பல சட்டவிரோதமான செயல்கள் வந்து கொடைக்கானல் நடைபெற்று வந்துருச்சு. இது எ இதை எதையுமே வந்து நகராட்சியோ அல்லது ஆர்டிஓவோ தலையிட்டு அல்லது மாவட்ட ஆட்சியரோ தலையிட்டு இதை நிறுத்தாம் பட்சத்தில் இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக ஒரு மிகப்பெரிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டம் நடத்தப்படும் அப்படின்றதையும் இன்றைக்கு நம்ம வந்து தீர்மானமாக இருக்கிறோம்.